Lord. தேவகுமாரன் இயேசு இரட்சகராக பிறந்தார். ஆலோசனை கர்த்தர், நித்திய பிதா, சமாதான பிரபு. இன்றைக்கு நீங்க ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க, அதிசயமான தேவனே, ஆலோசனை தரும் கர்த்தரே அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா ஏசப்போட நாமம் என்ன அப்படின்னா அவர் ஆலோசனை தருகின்ற கர்த்தர். இன்றைக்கு இந்த பூமியில நம்ம வாழ்ற நாட்கள்ல அநேக காரியங்களுக்கு நம்ம எப்படி செய்யணும், எந்த விதத்துல அதை நடத்தணுங்கிற ஆலோசனை தெரியாம நிற்கிறோம். இந்த மாதிரியான நேரங்கள்ல நீங்க மனுஷரை நம்பி போய் ஒரு ஆலோசனை கேட்கும் பொழுது சில வேளைகள்ல அவர்கள் உங்களை தவறான ஆலோசனை சொல்லலாம், இல்ல உங்களை அவங்க காயப்படுத்தலாம், வெட்கப்படுத்தலாம். ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்க ஆலோசனை தேவைப்படும் பொழுது ஆலோசனை தருகின்ற ஏசப்பா கிட்ட போய் நின்னுங்க, ஜெபத்துல ஏசப்பாட்ட கேளுங்க. அப்பொழுது வசனம் சொல்கிறது, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று தேவன் சொல்கிறார். எப்படி ஆண்டவர் ஆலோசனை தருவார் அப்படின்னா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஏசப்பா சொல்கிறார். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரிகாசர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் நானும் நீங்களும் இருக்கணும்னு ஏசப்பா சொல்கிறார். என்னென்ன வசனங்களை சொல்லி ஜெபிக்கலானா நீங்க சொல்லுங்க, எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ரா காலங்களிலும் என் உள்ள திரியங்கள் என்னை உணர்த்தும், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர் அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தாவே, நீரே என் தேவன், உம்மை உயர்த்தி உமது நாமத்தை துதிப்பேன். நீர் அதிசயமானவைகளை செய்தீர், உமது பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள் அப்படின்னு சொல்லி ஜெபிங்க. இப்படி நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனை எல்லாம் நிறைவேற்றுவாராக. என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று ஏசப்பா சொல்கிறார். எப்ப வரைக்கும் ஏசப்பா செய்வார் அப்படின்னா, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு உங்கள் மேலும் உங்கள் குடும்பத்தின் மேலும் கர்த்தர் அவருடைய கண்களை வைத்து உங்களுக்கு தேவையான ஆலோசனை சொல்லி இந்த மாதம் முழுவதும் உங்களை இனிமேல் வரப்போற நாட்களிலும் கர்த்தர் நடத்துவார். God bless you.